ஆசை என்று உள்ளே ஒன்று மோசம் செய்யுதே, அது பூசை என்று வெளியே உன்மேல் பாசம் செய்யுதே. நாளும் உன்னை நேசிப்பதாய் போடும் வேஷமே, அது நாளுக்கு நாள் நானே எனக்கு தேடும் நாசமே. எல்லோருக்கும் நன்மை செய்தோம் என்று தோணுதே, செய்த ஒவ்வொன்றிலும் சுயநலமே என்ன நாணுதே. போதும் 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 இந்த போலி நாடகம், உந்தன் பாதம் ஒன்றே ஆக வேண்டும் எந்தன் தாரகம். பேரும் புகழும் வேண்டாம் என்று உள்ளம் சொல்லுதே, பலர் புகழ இன்னும் புகழ என்னும் கள்ளம் வெல்லுதே. காம கோபம் வென்றோம் என்று வாயும் சொல்லுதே, உள்ளே விருப்பும் வெறுப்பும்.